வாக்குப்பதிவு அலுவலரின் பணி. வாக்காளர் கொண்டு வரும் பூத் ஸ்லிப்பை வாங்கி பார்வையிட்டு பின் வாக்காளருடைய அடையாள அட்டை, அதாவது தேர்தல் ஆணையம் அங்கீகரித்த அட்டையை சரிபார்த்து வாக்காளர் பட்டியலில் அவரது வரிசை எண், பாகம் எண், வாக்காளர் பெயர் ஆகியனவற்றை கண்டறிந்து உரத்த குரலில் முகவர்களை பார்த்து வாசிக்க வேண்டும்.
பாகம் எண் நூத்தி எழுபத்தி நாலு, வரிசை எண் நானூத்தி இருபத்தி ஏழு, பெயர் சக்திவேல்.
குறியீடு செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியலுக்கு அவரே பொறுப்பாவார். வாக்காளர் பட்டியலில் குறியீட்டு நகலில் உள்ள கட்டத்தின் குறுக்கே அனைத்து ஆண் மற்றும் பெண் வாக்காளர்களுக்கும் சிவப்பு மையிட்டு கோடிட்டு காட்ட வேண்டும். பெண் வாக்காளர்களை சரிபார்ப்பதற்கு ஏதுவாக கூடுதலாக பெண் வாக்காளர்களின் வரிசை எண்ணை டிக் குறியிட வேண்டும். முதல் வாக்குப்பதிவு அலுவலரின் பணி. தேர்தல் பணிச்சான்று விவரங்களை மார்க்டு காப்பியின் கடைசியில் எழுத வேண்டும். வாக்காளர் அடையாள அட்டை, அதாவது எபிக் மற்றும் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட பதினோரு அடையாள ஆவணங்களை வைத்தே வாக்களிக்க முடியும். வாக்காளர் சீட்டு மட்டும் கொண்டு வரும் வாக்காளர்களை வாக்களிக்க அனுமதிக்க கூடாது. வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் உடனிருந்து அவரது பணிகளையும் சேர்த்து கவனிக்க வேண்டும்.
இரண்டாம் வாக்குப்பதிவு அலுவலரின் பணி. வாக்காளரின் இடது கை ஆள்காட்டி விரலில் நகத்திற்கும் நகத்தோலிற்கும் இடையில் அழியாத மை, அதாவது இன்டெலிபிள் இங்க் வைக்க வேண்டும். இடது கை ஆள்காட்டி விரல் இல்லாதவர்களுக்கு அதற்கு அடுத்த நடுவிரலில் அழியாத மை வைக்க வேண்டும். இடது கையில் விரல்களே இல்லாதவர்களுக்கு வலது கை ஆள்காட்டி விரலில் வைக்க வேண்டும். அந்த விரல் இல்லையெனில் அதற்கடுத்த நடுவிரலில் மை வைக்க வேண்டும். இரண்டு கைகளிலும் விரல்கள் இல்லாதவர்களுக்கு இடது கை மணிக்கட்டில் வைக்க வேண்டும். இரண்டு கைகளும் இல்லாதவர்களுக்கு இடது கால் விரலில் வைக்க வேண்டும். செவன்டீன் ஏ பதிவேட்டில் வாக்காளர் விவரங்களை பதிய வேண்டும். அவரது கையொப்பம் அல்லது கைரேகை பெற வேண்டும். எந்த ஆவணத்தை கொண்டு வாக்களித்தார் என்ற விவரத்தை கீழ்கண்ட சுருக்க குறியீடு கொண்டு பதிவு செய்ய வேண்டும். ஆதார் அட்டை ஏசி, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் பணி அட்டை M G N R E G A job card, புகைப்படத்துடன் கூடிய வங்கி அல்லது அஞ்சலக கணக்கு புத்தகங்கள் பி பி, தொழிலாளர் நல அமைச்சக திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட மருத்துவ காப்பீட்டு ஸ்மார்ட் அட்டை ஹெச் I S, ஓட்டுநர் உரிமம் டி எல், நிரந்தர கணக்கு எண் அட்டை அதாவது பான் கார்டு பி சி, தேசிய மக்கள் தொகை பதிவேட்டின் கீழ் இந்திய தலைமை பதிவாளரால் வழங்கப்பட்ட ஸ்மார்ட் அட்டை எஸ் சி, இந்திய கடவுச்சீட்டு பி பி டி, புகைப்படத்துடன் கூடிய ஓய்வூதிய ஆவணம் பி டி, மத்திய மாநில அரசின் பொதுத்துறை நிறுவனங்களால் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய பணி அடையாள அட்டைகள் எஸ் ஐ டி, பாராளுமன்ற, சட்டமன்ற, சட்ட மேலவை உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அலுவலக அடையாள அட்டை ஓ ஐ டி.
மூன்றாம் வாக்குப்பதிவு அலுவலரின் பணி.
இவர் அந்த ஓட்டர் ஸ்லிப்பை வாக்காளரிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவர் வாக்களிக்க ஏதுவாக கண்ட்ரோல் யூனிட்டில் உள்ள பட்டனை அழுத்த வேண்டும். அதன் பின் வாக்காளரை வாக்களிக்கும் பகுதிக்குள் வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும். இதுபோன்று ஒவ்வொரு வாக்காளரையும் வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும். ஓட்டர் ஸ்லிப்களை சேகரித்து ஐம்பது எண்ணிக்கைகள் கொண்ட கட்டுகளாக கட்டி அதற்குரிய உறைக்குள் பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும்.